மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, திருவசனங்கள் 1 தொடக்கம் 6, 16 தொடக்கம் 18 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடர் நோக்கி கூறியது: மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் அறச்செயல்களை செய்யாதீர்கள். இதனை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள். இல்லையென்றால் உங்கள் விண்ணகத் தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும் பொழுது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரன் மக்கள் புகழ வேண்டுமென்று தொழுகை கூடங்களிலும் சந்தைகளில் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறை பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் தர்மம் செய்யும் பொழுது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரை போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களில் நின்று மக்கள் பார்க்க வேண்டும் என இறைவேண்டல் செய்ய விரும்புவார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பிருக்கும் பொழுது வெளிவேடக்காரரைப் போல் மோவாட்டமாக இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பிருப்பதை மக்கள் பார்க்க வேண்டும் என்று அவர்கள் அவ்வாறு தங்கள் முகங்களை விவாரப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் நோன்பிருக்கும் பொழுது உங்கள் தலையில் எண்ணெய் தோய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பிருப்பது மனிதருக்கு தெரியாது, மாறாக மறைவாயிருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். இது வாழ்வு தருகின்ற கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நீங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொள்ளுங்கள். ஆண்டவன் இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, ஒரு பங்கிலே ஒரு துறவற சபையினர் சென்று ஒரு மகா ஞாடுக்கத்தை ஏற்படுத்துகின்றார்கள். அந்த மகா ஞானக்கத்திலே அழகான போதனைகள், ஆண்டவருடைய அன்பை பற்றிய போதனைகள், இரக்கத்தை பற்றிய போதனைகள், சிறப்பாக நாங்கள் எல்லோரும் இறைவனுக்கு உகந்த மக்களாக வாழ வேண்டும் என்கின்ற மிக அழகான இந்த மறையுரைகளை அந்த துறவற சபையினர் அங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த மகா ஞாடுக்கத்தினுடைய இறுதியிலே ஒரு இளைஞன் அந்த குருவானவர் ஒருவரை வந்து சந்திக்கிறான். வந்து சந்தித்து சொல்லுகிறான், நான் ஒரு மிக பெரும் பாவி ஃபாதர், நான் ஒரு மிக பெரும் பாவி.
இந்த மகாஞானத்தினூடாக ஆண்டவர் என்னை தொட்டிருக்கிறார், ஆண்டவருடைய இடம் எனக்குள்ளே வந்திருக்கிறது, நான் ஒரு நல்ல பாவ சங்கீர்த்தனம் உங்களோடு செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த பாவ சங்கீர்த்தனத்துக்கு பிற்பாடு நீங்கள் என்னோடு என்னுடைய வீட்டுக்கு வர வேணும் ஃபாதர். வீட்டுக்கு வந்து என்னுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டும். நான் எடுத்திருக்கின்ற இந்த புதிய வாழ்விலே நான் தொடர்ந்து நிலைக்க வேண்டும் என்று எனக்காக நீங்கள் என்னுடைய குடும்பத்திலே சபித்து என்னுடைய இல்லத்தை ஆசீர்வதித்துட்டு போக வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்போ அந்த குருவானவரும் அவனுக்கு ஒரு நல்ல பாவ கொடுத்து அவனை ஆசீர்வதித்து அவனுடைய புதிய வாழ்வை ஆசீர்வதித்து அவன் புதிய வாழ்வில் நிலைத்திருக்க வேண்டும் என்று அவனுக்காக சபித்த பிற்பாடு அவன் விரும்பியபடி அவனுடைய வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போய் அந்த தாயிடம் நடந்ததை சொல்லி அந்த மகனை தாயிடம் கையளித்த பொழுது அந்த தாய் சொன்ன வார்த்தைகள் தான் நாங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டிய வார்த்தைகள். அவர் சொன்னார், ஃபாதர், இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையிலே இவன் பிறந்த அந்த நாளை விட இன்றைய நாள் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கிறது. இவன் பிறந்த அந்த நாள் ஒரு மகிழ்ச்சியான நாள் தான், அதைவிட 1000 மடங்கு மகிழ்ச்சியான நாள் இவனுடைய இந்த இரண்டாம் பிறப்பை பற்றியதாக இருக்கிறது. இழந்து போன இந்த மகன் இன்றைக்கு எனக்கு திரும்ப கிடைத்துள்ளான் ஃபாதர், இதை விட என்னுடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் என்று இருக்க முடியாது. இந்த உலகத்தை விட்டு நான் போனால் கூட எனக்கு பரவாயில்லை என்று சொன்னார். ஆண்டவன் இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இந்த வார்த்தைகள் இவனுடைய பிறந்த நாளை விட இந்த மனமாற்றத்தின் நாள் மிகவும் சந்தோஷமான ஒரு நாளாக ஒரு தாய்க்கு இருப்பது போல இறைவனுக்கும் அது இருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் இன்றைய நாளில் உணர வேண்டும். ஆகவேதான் எங்களுக்கு இந்த மனமாற்றத்தின் காலமாக இந்த தவக்காலத்தை ஆண்டவர் நமக்கு இந்த 2026ஆம் ஆண்டிலே தந்திருக்கிறார். அந்த தவக்காலத்தை இன்று இந்த திருநீற்று புதன் என்கின்ற ஒரு புனிதமான நாளோடு நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இன்றைய இந்த திருநீற்று புதன் முதலாவது இந்த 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 நாளிலே ஆண்டவர் நமக்கு தருகின்ற முதலாவது வாசகம் யோவேல் நூலிலிருந்து எடுக்கப்படுகிறது. அந்த யோவேல் நூலிலே இப்பொழுதாவது இப்பொழுதாவது என்று சொல்லு பாவிக்கப்படுகிறது தொடக்கத்திலேயே. அதாவது உங்களுக்கு இறைவன் எவ்வளவுதான் நீங்கள் பாவம் செய்தாலும் இப்பொழுதாவது நீங்கள் உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் இதயத்தோடு முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள். இதுதான் அழைப்பன்பார்ந்தவர்களே. அதாவது உங்களுடைய உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்களுடைய கடவுளாகி ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள்.
ஒரு அழைப்பு. நாங்கள் எங்களுடைய இதயங்களை கிழித்து கொண்டு ஆண்டவரிடம் திரும்பி வர வேண்டும். அந்த மனமாற்றம் என்பது தனிப்பட்ட மனமாற்றம் அல்ல, ஒரு சமூகமாக கூட நாங்கள் மனமாற அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதாவது இந்த சமூக பாவங்களுக்காகவும் நாங்கள் மனமாற அழைக்கப்படுகிறோம். ஆகவேதான் இரண்டாவதாக அந்த ஜோவேல் இறைவாக்கினர் சொல்லுகிறார், சீயோனில் எக்காளம் ஊதி எச்சரியுங்கள், புனிதமான உண்ணா நோன்புக்கென நாள் குறியுங்கள், வழிபாட்டு பேரணியை கூட்டுங்கள், மக்களை திரண்டு வரச் செய்யுங்கள். ஆகவே இது ஒரு தனி மனமாற்றத்திற்கான ஒரு காலம் அல்ல, ஒரு சமூக மனமாற்றத்திற்காக, ஒரு தமிழ் மக்களான மனமாற்றத்திற்காக, இந்த இலங்கை தேச மனமாற்றத்திற்காக. இன்றைக்கு இந்த இலங்கை தேசம் கொலை, கொள்ளை மற்றும் போதை வஸ்தினாலே அழிந்து கொண்டிருக்கிற, இந்த சமூக தொடர்பு சாதனங்களால் அழிந்து கொண்டிருக்கின்ற இந்த பயங்கரமான காலகட்டத்திலே ஒவ்வொரு நாளும் துப்பாக்கி வேட்டுக்கள். நேற்று நாளிலே கூட ஒரு சட்டத்தரணியும் மனைவியும் பட்டப்பகலிலே ஒரு சூப்பர் மார்க்கெட் முன்னால் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிற செய்தியை பார்க்கிற பொழுது இந்த தேசம் எவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு தேசமாக மாறியிருக்கிறது. ஆகவே இரண்டாவது ஆண்டவர் சொல்கிறார், தனிப்பட்ட மனமாற்றங்கள் மாத்திரமல்ல, எல்லாரையும் கூட்டுங்கள், பங்கு மக்களை கூட்டுங்கள், ஒரு மறைமாவட்டத்தை கூட்டுங்கள், குருக்களை கூட்டுங்கள், துறவிகளை கூட்டுங்கள், மனம் மாறுங்கள், தனிப்பட்ட மாத்திரமல்ல சமூகமாக. மூன்றாவதாக ஜோவேல் இறைவாக்கினர் சொல்லுகிறார், ஆண்டவரின் ஊழியராக குருக்கள் கோவில் மண்டபத்திற்கும் பலிபீடத்துக்கும் இடையில் நின்று அழுத வண்ணம், ஆண்டவரே மக்கள் மீதும் இரக்கம் கொள்ளும், உமது உரிமை சொத்தை வேற்றினத்தார் நடுவில் நிந்தைக்கும் பழிக்கும் ஆகாத்தீர் என்று அவர்கள் மன்றாடுகிறார்கள். மூன்றாவதாக குருக்கள் இந்த காலத்தில் அந்த இறை மக்களுக்கும் அந்த பீடத்துக்கும் இடையிலே நின்று கொண்டு அழுது புலம்பி மக்களுக்காக பரிந்துரைக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாங்கள் எல்லோரும் பரிந்துரைக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். பெற்றோர்கள் எங்களுடைய பிள்ளைகளுடைய மனமாற்றத்திற்காக, இந்த குருக்கள் தங்களுடைய பங்கு மக்களுடைய மனமாற்றத்திற்காக இந்த பரிந்துரைக்கிற ஒரு காலம்தான் இந்த அழகான தவக்காலம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு நாங்கள் இந்த தவக்காலத்திலே செய்ய வேண்டியது என்ன என்று நாங்கள் சிந்திக்கிற பொழுது இந்த நற்செய்தி மூன்று விஷயங்களை எங்களுக்கு சொல்லுகிறது. முதலாவதாக நீங்கள் தர்மம் செய்யுங்கள், இரண்டாவதாக நீங்கள் இறைவனிடம் வேண்டுங்கள், மூன்றாவதாக நீங்கள் நோன்பிருங்கள். இது மூன்றும் மூன்று வழிகளிலே ஆண்டவரை அடைவதற்கான வழிகளாக இருக்கின்றன. அதாவது தர்மம், இரண்டாவது செபம், மூன்றாவது நோன்பு. எங்களிடம் இறைவன் தந்திருக்கிற எல்லாவற்றையும், எங்களுக்கு மேலாக இருக்கிற எல்லாவற்றையும் தர்மம் செய்ய வேண்டும். இரண்டாவதாக இந்த தவக்காலத்திலே அதிக நேரம் செபத்திற்காக செலவழிக்க வேண்டும். மூன்றாவதாக நோன்பு. இன்றைக்கு நாங்கள் இந்த நோன்பை பற்றி மாத்திரம் சற்று ஆழமாக நான் சிந்திக்க விரும்புகிறேன். நம்முடைய திருத்தந்தை 14ஆம் லியோ இந்த 2026ஆம் ஆண்டுக்கான ஒரு தவக்கால செய்தியை எங்களுக்கு தந்திருக்கிறார். மிக ஒரு அழகான ஒரு தவக்கால செய்தி. அந்த தவக்கால செய்தியை முழுவதுமாக ஒரு மறையுரையில் நாங்கள் சிந்திக்க முடியாது. அந்த தவக்கால செய்தியை வாசித்து தியானித்த பொழுது ஒரு முக்கியமான ஒரு பகுதி என்னை ஆழமாக தொட்டது. அதுவும் குறிப்பாக இன்றைக்கு இந்த யாழ் மறை மாவட்டத்திலே சமூக தொடர்பு ஆண்டு என்று நாங்கள் இந்த ஆண்டை பிரகடனப்படுத்தி இருக்கிற வேளையில் இந்த திருத்தந்தை சொல்லுகின்ற ஒரு சில செய்திகள், குறிப்பாக இந்த சமூக தொடர்பாடல் பற்றி அந்த தவக்கால செய்தியிலே குறிப்பிட்டிருக்கிற செய்தி நம்முடைய மறை மாவட்டத்திற்கும் இந்த சமூக தொடர்பு ஆண்டுக்கும் மிக தொடர்புடையதாக இருக்கிறபடியால் அதை பற்றி நான் பேச விரும்புகின்றேன். அவர் நோன்பை பற்றி சொல்லுகிற பொழுது அவர் சொல்லுகிறார், நோன்பு என்பது உணவை கட்டுப்படுத்துவது தான். அதற்கு மேலாக இந்த சமூக தொடர்பு ஆண்டிலே நாங்கள் ஆழமாக சிந்திக்கிற பொழுது அவர் சொல்லுகிறார், இந்த ஆண்டிலே நீங்கள் நோன்பை பற்றி சிந்திக்கிற பொழுது நம்முடைய அயலாரை புண்படுத்துகின்ற காயப்படுத்துகின்ற வார்த்தைகளை தவிர்க்க நாங்கள் முயல வேண்டும். இந்த நோன்பு இந்த சமூகத்தோட ஆண்டிலே என்ன என்று நாங்கள் சிந்திக்கிற பொழுது நாங்கள் மற்றவர்களை புண்படுத்துகின்ற, மற்றவர்களை காயப்படுத்துகின்ற அந்த வார்த்தைகளை நாங்கள் இந்த தவக்காலத்திலே குறைக்க வேண்டும், அல்லது போனால் இல்லாமல் செய்ய வேண்டும். அவர் சொல்லுகின்றார், முதலில் நம்முடைய மொழியை ஆயுதமற்றதாக மாற்றுவோம். நாங்கள் கதைக்கிற பொழுது ஆயுதம் வைத்திருக்கிற மாதிரி தான் கதைக்கிறோம். நாங்கள் கதைக்கிற பொழுது மற்றவர்களை காயப்படுத்துகிறோம், மற்றவர்களை சாகடிக்கிறோம். ஆகவேதான் திருத்தந்தை சொல்லுகிறார், கடுமையான சொற்களையும் அவசர தீர்ப்புகளையும் தவிர்ப்போம். ஆகவே இந்த தவக்காலத்தில் நான் ஒவ்வொரு முறையும் பாவிக்கிற பொழுது நான் கடுமையான வார்த்தைகளை பாவிக்கிறேன். நான் பாவிக்கிற வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்துகிறதா என்று நாங்கள் சிந்திக்க வேண்டும். மற்றது அவசர தீர்ப்புகள். சில வேளைகளில் நாங்கள் ஒரு விஷயத்தை கேட்ட உடனே அவசரமாக தீர்ப்பிட்டு உடனடிய சண்டை கப்பல்களாக மாறி மற்றவர்களை நாங்கள் காயப்படுத்துகிறோம். ஆகவே இந்த அவசர தீர்ப்புகளை நாங்கள் தவிர்ப்போம். இன்னும் அவர் சொல்லுகிறார், பழி சொல்லும் மற்றவர்களை இழிவுபடுத்தி பேசுவதையும் விலக்குவோம். மற்றவர்களுக்கு பழி சொல்லாமல் மற்றவர்களை கேவலப்படுத்தி கதைக்கின்ற சொல்லுக்களை எல்லாம் இந்த தவக்காலத்திலே நாங்கள் விலக்குகிற பொழுது நாங்கள் நோன்பிருக்கிறோம். குறிப்பாக அங்கு இல்லாதவர்களை பற்றி அவர்கள் தங்களை பாதுகாக்க முடியாத நிலையில் பேசுவதை தவிர்ப்போம். அப்போ நாங்கள் 3 பேர் கதைத்து கொண்டிருக்கோம், 2 பேர் கதைத்து கொண்டிருக்கோம், மூன்றாவது ஆளை பற்றி பேசுகிற பொழுது அப்படி இல்லாதவரை பற்றி பேசுவதை நாங்கள் தவிர்ப்போம். அது எங்களுக்கு ஒரு மிக மிக ஒரு சுவாரஸ்யமான விடயம். 2 பேர் சேர்ந்து மூன்றாவது ஆளை பற்றி கதைக்கிற பொழுது அப்படி நான் கதைக்க முடியாது. ஏனென்றால் அந்த மூன்றாவது ஆள் தங்களை பாதுகாக்க முடியாத நிலையிலே இருக்கிறார்.
நாங்கள் அவருக்கு முன்னாக பேசுகிற பொழுது அவர் சொல்லலாம், இது பிழை, நீங்கள் கதைப்பது பிழை என்று சொல்லலாம். ஆனால் அவர் இல்லாத பொழுது நாங்களுடைய கதைக்கிற பொழுது அவர் தன்னை பாதுகாக்க முடியாமல் இருக்கின்றார். ஆகவேதான் அதை நாங்கள் நிறுத்துவோம் என்று சொல்லுகிறார். அதுதான் கொசிப் என்று சொல்லுகிறோம். சொல்வார்கள், வாழ்க்கையில் இரண்டு விடயங்களால் மிக சுவாரஸ்யமானது, ஆனால் முடிவிலே மிகவும் துன்பகரமானது. ஒன்று மற்றவர்களை பற்றி பேசுவது, ரெண்டாவது சொறிவது. நாங்கள் மற்றவர்களை பேசுகிற பொழுது சரியான சந்தோஷமாக இருக்கும், பிறகு மனம் கஷ்டப்படும். நாங்கள் சொறிகிற பொழுது நல்ல சந்தோஷமாக இருக்கும், சொறிந்த பிற்பாடு அந்த புண் வருகிற பொழுது அதை வேதனை இருக்கும். ஆகவேதான் திருத்தந்தை லியோ சொல்லுகிறார், நீங்கள் இல்லாதவர்களை பற்றி பேச வேண்டாம். அதுக்கடுத்ததாக நாங்கள் என்ன செய்ய முடியும் என்று சொன்னால், அதற்கு பதிலாக நம் வார்த்தைகளை அளந்து பேச முயலுவோம். அப்போ இந்த தவக்காலத்திலே பேசுவதற்கு முன்பாக அந்த வார்த்தைகளை அளக்க நாங்கள் முயலுவோம். நமது குடும்பங்கள், நண்பர்கள் மத்தியில், பணியிடங்களில், சமூக ஊடகங்களில், அரசியல் விவாதங்களில், ஊடகங்களில், கிறிஸ்தவ சமூகங்களிலும் அன்பும் மரியாதையும் வளர்க்க பாடுபடுவோம். இப்போ நாங்கள் இந்த ஊடகமாக இருந்தாலும், அல்லது ஒன்று வாட்ஸ்அப்பாக இருக்கலாம், அல்லது இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், அல்லது ஃபேஸ்புக்காக இருக்கலாம், எங்களுடைய விரல்களை பதிய நாங்கள் தொடங்குகிற பொழுது நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னுடைய விரல்களூடாக அந்த திரைகளிலே பதிகின்ற விடயங்கள் எங்களுடைய சமூகத்திலே அன்பையும் மரியாதையும் வளர்க்கிறதா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி செய்தால் வெறுப்பின் வார்த்தைகள் மெல்ல மெல்ல மறைந்து நம்பிக்கையும் அமைதியும் தரும் வார்த்தைகள் இடம் பெறும் என்று சொல்லுகிறார். அதே வேளையில் திருத்தந்தை சொல்லுகிறார், இறுதியாக இந்த சமூக தொடர்பு இந்த நோன்பை பற்றி குறிப்பிடுகிற பொழுது, நாங்கள் கேட்பதில் வேர்க்கமும் பேசுவதிலும் சினம் கொள்வதிலும் தாமதம் காட்ட வேண்டும். அப்போ இந்த காலத்திலே நாங்கள் அதிகமாக பேசுவதையே குறைக்க வேண்டும். நாங்கள் கேட்பதிலே நாங்கள் அதிக நாட்டம் செலுத்த வேண்டும். நாங்கள் வழமையிலே கேட்பது குறைவு. யாராவது வந்து பேசிக்கொண்டிருந்தால் நாங்கள் பேசிக்கொண்டே இருப்போம், பேசிக்கொண்டே இருப்போம். ஆகவே இந்த காலத்தில் நோன்பு என்று சொல்லுகிற பொழுது கேட்க முயலுவோம். வெறும் வார்த்தைகளை மாத்திரமல்ல, மற்றவர்களுடைய உணர்வையும் நாங்கள் கேட்க முயலுவோம். ஆகவே இந்த திசையிலே நம்முடைய திருத்தந்தை சொல்லுகின்ற இந்த நோன்பு இந்த காலத்திலே வெறும் உணவை மாத்திரம் நாங்கள் விட்டு விடுவதல்ல, எங்களுடைய வார்த்தைகளை அளந்து பேசுவோம். வார்த்தைகளை ஆயுதமற்ற வார்த்தைகளாக மாற்றுவோம். அந்த வார்த்தைகள் மற்றவர்களை காயப்படுத்தாத வார்த்தைகளாக மாற்றுவோம். அன்பையும் மதிப்பையும் கொண்டு செல்லுகிற வார்த்தைகளாக மாற்றுவோம். இன்னும் சிறப்பாக தேவையில்லாமல் கதைப்பதை நாங்கள் குறைப்போம்.
நாங்கள் அதிகமாக கேட்க முயலுவோம். நாங்கள் புனித யாக்கோபு எழுதிய திருமுகத்தை நாங்கள் எடுத்து பார்க்கிறது 3ஆம் அதிகாரத்தை இயலுமானால் இந்த நாட்களிலே வாசிப்போம். அவர் நாவடக்கத்தை பற்றி சொல்லுகிறார். இந்த உலகத்திலே மனிதன் எல்லாவற்றையும் அடக்கி இருக்கிறான், நாவை அடக்க முடியாது. நாவை அடப்பது மிகவும் கடினமாக இருக்கிறதுன்னு சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், ஒரு சின்ன சுக்கானை கொண்டு ஒரு பெரிய ஒரு கப்பலையே மனிதன் அடக்கி விடுகின்றான். ஆனால் மனிதனால் நாவை அடக்க முடியாது. நாவு நஞ்சு மிக்கது, எரி நகரத்திலிருந்து தான் அந்த நஞ்சை பெற்றுக்கொள்கிறது என்று சொல்லுகிறார். ஆகவே நாவடக்கத்தோடு நாங்கள் வாழ வேண்டும் என்று சொல்லுகின்றார். ஆகவே அன்பார்ந்தவர்களே, இந்த அழகான தவக்காலத்திலே நாங்கள் தவம் செய்ய வேண்டும், செபம் செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும். இந்த மூன்றை பற்றி ஆழமாக நாங்கள் சிந்திக்கிற பொழுது இன்றைக்கு நான் அதிகமாக இந்த நோன்பை பற்றி, அதுவும் குறிப்பாக நம்முடைய புதிய திருத்தந்தை 14ஆம் லியோவுடைய சிந்தனையிலே ஒரு பகுதியிலே இந்த சமூக தொடர்பாடல்களிலே நோன்பு என்றால் நல்ல வார்த்தைகளை பாவியுங்கள், தீய வார்த்தைகளை விட்டுவிடுங்கள், மற்றவர்களை வளவுங்கள் என்று சொல்லுகின்றார். ஆகவே அவர் சொல்லுகின்ற மிக முக்கியமான செய்தி, ஆயுதமற்ற வார்த்தைகளை நாங்கள் பயன்படுத்துவோம். எங்களுடைய வார்த்தைகளை ஆயுதமாக்கி மற்றவர்களை துன்பப்படுத்தாமல் ஆயுதமற்ற வார்த்தைகளை நாங்கள் பயன்படுத்துவதனூடாக நாங்கள் அந்த வார்த்தைகளை, தீய வார்த்தைகளை பயன்படுத்துகின்ற நோன்பாக எங்களுடைய வாழ்வை மாற்றுவோம். சிறப்பாக அதிகம் பேசுவதை நாங்கள் தவிர்த்து அதிகம் கேட்பதிலே நாங்கள் முற்படுகிற பொழுது இந்த தவக்காலம், இந்த சமூக தொடர்பு ஆண்டில் இந்த தவக்காலம் மிக அழகான தவக்காலமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த யாழ் மறை மாவட்டம் சமூக தொடர்பு ஆண்டாக இந்த ஆண்டை பிரகடனப்படுத்தி இருக்கிற பொழுது அதே விடயத்தை நம்முடைய திருத்தந்தை குறிப்பிட்டிருக்கிறது. மிக மிக ஒரு ஆவியினுடைய செயலாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த சமூக தொடர்பு ஆண்டை எப்படி பார்க்க வேண்டும் என்று திருத்தந்தை சொல்வது போல எனக்கு தோன்றியது. ஆகவே அன்பார்ந்தவர்களை, இதை தனிப்பட்ட ரீதியாக ஒரு மறை மாவட்டமாக இந்த வார்த்தைகளிலே நோன்பை பேணுகின்ற ஒரு அழகான அருளின் காலமாக நாங்கள் மாற்றி இந்த தவக்காலத்திலே ஆண்டவருடைய அருளை நாங்கள் பெற முயலுவோம். இறைவன் நம்ம ஒருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.